எல்லா ஆசையும் நிறைவேற்றிக்குங்க. ஏதாவது சரியாக செய்யலைன்னா நீங்கள் தான் காரணம், உங்களை தவிர வேறு யாருமே இல்லை. வயிறு கால் தொந்தரவு பண்ணும், அதை நீங்கள் தான் கவனமாக பார்த்துக்கணும். பிள்ளைங்க கூட இந்த நல்ல நேரத்தில் போயிட்டு சண்டை போட்டுன்னு இருக்காதீங்க. தென்குடி திட்டை போயிட்டு வந்துருங்க, யோகத்தையும் அனுகூலத்தையும் தரும். ஏற்கனவே சனி ரொம்ப பிரமாதமாக இருக்கும், நடக்காத அளவுக்கு அனுகூலம் இருக்குது. எல்லா நல்ல காரியமும் அதிகமாக நடக்கக்கூடிய குரு பயிற்சி யாருன்னா ஒம்போதில் குரு வரக்கூடியவங்களுக்கு தான். அப்பேற்பட்டவங்களுக்கு துலாத்துக்கு இப்போ ஒம்போதில் மிதுனம் என்பது ஒன்பதாம் இடம், உங்களுக்கு குரு வந்திருக்கார். ஏ டு இசட் நல்லது தான். நெகட்டிவ் என்னன்னா பெரியவங்களுடைய தேகாரோக்கியம், குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெற்றோர் பெரியோருடைய தேகாரோக்கியம், அவங்களோட தர்க்கம், அவங்களோட ஆர்கியூமெண்ட், அவங்க மனசு கஷ்டப்படுற மாதிரி ஏதாவது பண்ணுறது, இதெல்லாம் கூடாது.
பெரியவங்களும்
துளாராசி பெண்கள் தான் நிறைய லெவலுக்கு பிஸ்னஸில் வருவாங்க. ஆச்சரியமாக இருக்கும். புது புது என்டர்பிரினர்ஸாக பார்க்கலாம். துளாராசி பெண்கள் வேலை கிடைக்கலையேன்னு உட்காந்துன்னு அழுவாதீங்க. ஏதாவது ஒரு சாதாரண தொழில், உங்களுக்கு தெரியாத தொழில் கூட ஆரம்பிங்க. இந்த வாட்டி ஆரம்பிக்கக்கூடிய அமைப்பு காலங்காலமாக முப்பது வருஷமாக உங்களை தொழிலே இருக்க வைக்கும். அந்த அளவுக்கு அனுகூலத்தை தரும்.
All new Vivo V fifty E, crafted for luxury and designed for elegance. Buy now.